ஒரு குட்டி கதையை கேட்கலாமா? பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மழை பெய்யலை அப்படின்னு சொன்னால் இங்கே யாருமே உயிர் வாழ முடியாது அப்படின்னு. ஒரு சமயத்தில் திருநனிப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர், சோழ தேசத்தில் ரொம்ப நல்லா இருந்த ஒரு ஊர். அது கொஞ்ச காலம் மழையே இல்லாமல் அந்த ஊரில் எந்த பயிருமே விளையாமல் பாலைவனம் மாதிரி ஆயிப்போச்சு. மழை இல்லாததுனால ஒரு சின்ன புல்லு கூட அந்த ஊரில் முளைக்கவே இல்லை. அப்போது அந்த பக்கமாக வரக்கூடிய திருஞான சம்பந்தர் அந்த ஊருடைய அழகை பார்க்கிறாரு. இந்த ஊர் நல்ல மழை பெஞ்சு நல்லா விளைஞ்சா ரொம்ப அழகாக இருக்குமே, நிறைய கமுகு மரங்கள், நிறைய ம சோலைகள் அதெல்லாம் இருக்குமே, ஏன் இப்படி ரொம்ப வாடி வதங்கி ஒரு பாலைவனமாக இருக்குது? சரி, நாம் இங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரன்கிட்ட வேண்டிக்குவோம், அவரால் தானே நம்மளுக்கு மழை கொடுக்க முடியும். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா திருவள்ளுவர். அதனால் நாம் இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம், இறைவனுடைய அருள் தானே மழையாக வருது, அது வந்தா தானே இந்த ஊர் செழிக்கும் அப்படின்னு நினைச்சார். அது மாத்திரமல்ல, அந்த ஊர் அவருடைய அம்மா பகவதி அம்மாவுடைய ஊர். இவர் உள்ள வந்த உடனே அந்த ஊர்க்காரவங்க எல்லாரும் பகவதியோட பையன் வந்திருக்கான் அப்படின்னு ரொம்ப ஆசையோட அவர்கிட்ட வந்து அந்த ஊர்ல இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் எடுத்து சொல்றாங்க. அதை சொன்ன உடனே ஊரையும் அவர் பார்த்ததுனால அவர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் மேல ஒரு அழகான பதிகத்தை பாடுறார். அந்த நற்றுணை அப்பர் அப்படிங்கிற அந்த சிவபெருமான் அந்த பதிகத்தினால ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே அந்த ஊருக்கு நல்ல மழையை கொடுக்குறார். அந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த ஊர் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்தல் நிலமாக மாறி அதற்கப்புறம் அது மருத நிலமாக மாறியாச்சு அப்படின்னு பெரிய புராணம் சொல்றது. மருத நிலம்னா என்ன தெரியுமா? நல்ல ஓங்கி வளர்ந்த பெரிய மரங்கள்லாம் இருக்கக்கூடிய காடாக அது மாறும் அப்படின்னு. ஒரு பெரிய மகாத்மாவினுடைய பாதம் பட்டாலே அந்த ஊர்ல ரொம்ப வருஷமா பஞ்சமா இருந்து மழை பெய்யலைனா கூட அவர்களுடைய தவத்தின் காரணமாக அங்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம பல மகாத்மாக்களுடைய சரித்திரத்துல பார்க்கிறோம். வள்ளுவர் சொல்றார், விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்ப அரிது அப்படின்னு. அதனால விசும்பின் துளி வேணும் அப்படின்னா இறைவனை நன்கு போற்றி வணங்கணும், எல்லாரும் தர்மமா நடந்து கொள்ளணும்.